திமுக ஆட்சியை அகற்றும் வரையில் காலணியை அணியப்போவது இல்லை என்ற அண்ணாமலை சபதத்தை வெறும் வேடிக்கையாக வேண்டுமானால் பார்க்கலாம் என கூறிய காங்கிரஸ் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர், அண்ணாமலை கசையடியால் கசங்கி போகக்கூடாது என்றார்.
வீட்டுக்கு அனுப்புற வரை அவர் கால் சட்டை, ஐ மீன் காலணி போடாமல் இருந்தாலும் சரி, அல்லது அவர் வேட்டி கட்டாம பேண்ட் போட்டிருந்தாலும் சரி, பேண்ட் போடாம வேட்டி கட்டி நடந்தாலும் சரி, அது என்ன காலணி போடாம நடந்தா திமுக வீழ்த்திட முடியும் முடியுமா? ஒருவேளை காலணி போடாமல் நடந்தா காலுக்கு நல்லது, மேலுக்கு நல்லது யாராவது சொல்லியிருக்கலாம், தெரியாது அது. அதனால இதெல்லாம் வந்து வந்து ஒரு சும்மா வேடிக்கை காட்டுற விஷயமாக நான் பார்க்கிறேன். செத்துக்கிட்டு போயிட போறாருங்கப்பா. ஒரு மனுஷன் எவ்வளவு சாட்டடி தாங்க முடியும்? அவர் அப்படி சொல்றது தெரியல எனக்கு. நான் பாட்டு அப்பாட்டுக்கு அடிச்சுட்டு அந்த வேலை நானே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அந்த மாதிரி தயவு செய்து ரொம்ப போட்டு அடிச்சுக்கிட்டு துன்புறுத்தி ஏதாவது உடம்பு உடம்புக்கு புள்ளா குட்டி சந்தானம் குழந்தை குட்டி குடும்பம்லாம் இருக்கு. அவங்க வந்து நல்ல அண்ணாமலை நீண்ட நாள் வாழ வேண்டும், தமிழ்நாட்டில இருந்து அரசியல் செய்ய வேண்டும் என்றுதான் விரும்புகிறேனே தவிர இந்த மாதிரி கசையடி பட்டு அவர் கசங்கி போகக்கூடாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.